ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்ட் டைம் ஜாப் இது வந்து நிறைய பேர் வந்து நம்ம வந்து தேடுவோம். ஏன் முக்கியமாக வந்து ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நிறைய பேர் வந்து தேடிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நமக்கான இன்கம் வேணும், ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா நம்ம பேரண்ட்டுக்கிட்ட இருந்த மாதிரிலாம் இருக்காது. நமக்கு தேவையான பொருளை வந்து வாங்குறதே வந்து எல்லாருக்கும் சொல்ல, பட் மேக்ஸிமம் பெண்களோட வாழ்க்கை நடைமுறை வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னாலும் பசங்களை நினச்சி வீட்டு வேலைகளை நினச்சி வந்து போக முடியாது. ஏன்னா வீட்டில் வந்து பெரியவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம வீட்டை பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்யூச்சர் நினச்சும் பயப்படுவாங்க, அதனால் போக மாட்டாங்க. அவங்களாம் வந்து மெயினாக தேடிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டைம் ஜாப் தான். இந்த பார்ட் டைம் ஜாபை பயன்படுத்தி நிறைய ஆன்லைனில் வந்து ஸ்கேம் நடக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பேப்பர் மடித்து கொடுத்தா போதும், எழுத்து வேலை டைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் நம்ம போயிட்டு என்கொயரி பண்ணி பார்த்தோம்னா ஆறாயிரம் டெபாசிட் பண்ணுங்கள், பத்தாயிரம் டெபாசிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க, நமக்கு பணம் போயிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நாம் பார்ட் டைமாக என்னென்ன ஒர்க்கெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து ஒரு ஒரு வீடியோலேயே நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்ட் டைம் ஜாப் வந்து நான் யூடியூப் பற்றி தான் வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா நான் யூடியூப் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன், அதுலேருந்து எனக்கு இன்கம் வருது. ஸோ அதை பற்றி சொல்ல போகிறேன். என்னங்க மேம் யூடியூப்லாம் வந்து நம்ம எப்படி நான் பண்ணுறது, எங்கள் வீட்டிலலாம் அலோவே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறவங்களும் பாருங்கள். அதுக்கான மாற்று வழிகளும் நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அடுத்தடுத்த சீரீஸில் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அடுத்த யூடியூப் தவிர்த்து வேறு என்னென்ன பார்ட் டைம் ஜாப் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், ஒரு சிலது இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்காது. யூடியூப்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது, சரிங்களா? இப்போ நான் பேசிக்காக வந்து யூடியூப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். யூடியூப்பை பொறுத்தளவு நீங்கள் முகத்தை காமிச்சும் போடலாம், முகத்தை காமிக்காமலும் போடலாம். ஆனால் நீங்கள் முகத்தை காமிச்சு போடும்போது அதுக்கான வேலைகள் வந்து எடிட்டிங் ஒர்க் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இல்லை எங்களுக்கு வந்து வீட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, எங்களால் வந்து முகம்லாம் காமிக்க முடியாது அப்படின்னா அதுக்கான கண்டென்ட் எப்படியெல்லாம் எடுக்கணும், நல்ல நல்ல கண்டென்ட்டாக எடுத்து நீங்கள் ரொம்ப மெனக்கிட்டு எடிட் பண்ணணும். ஏஐயில் வந்து இமேஜஸ்லாம் க்ரியேட் பண்ண தெரிஞ்சதுன்னா, வீடியோஸ் க்ரியேட் பண்ண தெரிஞ்சதுன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீ டைமில் ஏஐ கோர்ஸ் வந்து யூடியூப்பில் நிறைய இருக்குது, நீங்கள் வந்து அதெல்லாம் சர்ச் பண்ணி பாருங்கள். மொதல் நீங்கள் வந்து ஃபேஸ் காட்டுறதுக்கு அலோடு இல்லை அப்படின்னா எடிட்டிங் வந்து கற்றுக்கோங்க. நான்லாம் இன்ஷாட்டில் போட்டு தான் வந்து எடிட் பண்ணுறேன். அதை போட்டு தான் நான் வந்து இதோ பாருங்க எனக்கு இன்கம் கிடைக்கிற அளவுக்கு நான் வந்து எஃபோர்ட் போட்டிருக்கேன். பட் you யூடியூப்பை பொறுத்தளவு உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கவே கிடைக்காது இன்கம். நீங்கள் ஒன் இயர் அது எஃபோர்ட் போடணும். ரொம்ப வேல்யூவாக இருக்குது கண்டென்ட் அப்படின்னா நீங்கள் ஒன் மந்தில் கூட வந்து மானிட்டைசேஷன் வாங்கலாம், ரொம்ப பாசிபிள் இருக்குது. நீங்கள் வந்து ஷார்ட்ஸே வந்து போடுறீங்க, வீடியோ எனக்கு ரொம்ப எடுக்க டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஷார்ட்ஸ் வந்து கன்சிஸ்டன்ஸாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூணு ஷார்ட்ஸ், காலையில், மத்தியானம், நைட்டு, இல்லை ஈவினிங் கூட நீங்கள் அடிஷ்னலாக போடலாம். ஒரு நாலு ஷார்ட்ஸ் மூணு ஷார்ட்ஸ் அப்படி நீங்கள் போ நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. மூணுனா மூணு போஸ்ட் பண்ணுங்கள், நாலுனா நாலு ஷ நாலு ஷார்ட்ஸ் வந்து நீங்கள் டைம் டைம் டு டைம் நீங்கள் வந்து உங்களோட சொந்த கண்டென்ட்டாக இருக்கணும்.
எடிட்டிங் வந்து சப்போஸ் நீங்கள் கண்டென்ட் வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதை பேஸ் பண்ணி அதை எடிட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அவங்களோட மாதிரியே இருக்கக்கூடாது. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து அதுலேருந்து நீங்கள் கண்டென்ட் எடுத்தாலும் உங்களோட உழைப்பு தான் வந்து அந்த வீடியோவில் இருக்கணும். நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்கள் வீடியோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்கணும். எதையுமே வந்து டாமினேட் பண்ணாமல் இருக்கணும். அந்தளவு எடிட் பண்ணி நீங்கள் எஃபர்ட் போட்டு நீங்கள் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வழியாகவே வந்து உங்களுக்கு வந்து மில்லியன் கணக்கில் வந்து வியூ போயிடும். நீங்கள் வந்து தேர்ட்டி டேஸ்லேயும் வாங்கலாம், இல்லை ஒன் வீக்கில் கூட ஒரு சிலருக்குலாம் வந்து வாங்கியிருக்காங்க. டென் மில்லியன் வியூ போயிடணும். போயிடுச்சுன்னா வந்து நீங்கள் வேல்யூவாக போட்டிங்கன்னா அப்படின்னா போயிடும் உங்களுக்கு. ஸோ யூடியூப் வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்மு, முக்கியமாக லேடிஸ்க்கு. சப்போஸ் நீங்கள் வந்து நான் விலாக்லாம் போடுறேன் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து ஒரே கண்டென்ட்டாக குக்கிங்னா குக்கிங் மட்டும் போடுங்க, நியூஸ்னால் நியூஸ் மட்டும் போடுங்க. எனக்கு வந்து ஏன் ஒன் இயர் ஆச்சு அப்படின்னா எனக்கு மானிட்டைசேஷன் நான் வந்து ஐடியாவே இல்லாமல் காமெடி போட்டு குக்கிங் போட்டு எல்லாமே கொலாப்ஸ் பண்ணி இப்போ தான் வந்து நியூஸாக வந்து கரண்ட்டில் என்ன நியூஸ் இருக்கோ அதை வந்து நான் போட்டுட்ருக்கேன். சேனலை இப்போ தான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேனே. ஸோ நீங்களாம் வந்து அப்படி இல்லாமல் உங்களுக்கு என்ன வீடியோ வந்து ஒரே வே கண்டென்ட்டாக நீங்கள் வந்து போடணும். சினிமானா சினிமா பற்றி உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை நீங்கள் போட்டிங்கன்னா அதை தான் வந்து பெஸ்ட்டாக பண்ண முடியும். ஏன்னா நான் வந்து நியூஸ் நிறைய பார்ப்பேன். நியூஸ் நிறைய பார்க்கறதுனால அதை பேஸ் பண்ணியே போட ஆரம்பிச்சிருவோன்னு போட்டால் தான் நமக்கு என்ன விஷயம் தெரியுதோ அதை போட்டோம்னா தான் நல்லா ரீச் இருக்கும். ஏன்னா நமக்கு அதை பற்றின நாலேஜ் இருக்குது. இந்த நியூஸ் போட்டோம்னா இது நல்லா பார்ப்பாங்க, இது ரீச் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ குக்கிங்னா உங்களுக்கு நல்லா குக்கிங் தெரியும் அப்படின்னா இந்த மே இந்த சமையல் போட்டால் நல்லா பார்ப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். காமெடி நல்லா அழகு இருக்குது, டான்ஸ் ஆட முடியும், எங்கள் வீட்டுக்காரவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா தாராளமாக போடுங்க. ஷார்ட்ஸில் வந்து நல்லா டக்குன்னு வந்து உங்களுக்கு வியூ போகலை அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நல்லா கண்டென்ட் சூப்பராக இருந்ததுன்னா மில்லியன் கணக்கில் வந்து உங்களுக்கு வியூ வந்துடும், மானிட்டைசேஷன் பண்ணலாம். அப்படி அதில் உங்களால் அச்சீவ் பண்ண முடியல, த்ரீ மந்த்ஸில் ஷார்ட்ஸ் வந்து மில்லியன் கணக்கில் வியூ போகல, டென் மில்லியன் வியூ போகணும் போகலை அப்படின்னா ஒன் இயர் எஃபர்ட் எடுத்து நீங்கள் வாட்ச் அவர் லைவ் போட்டே கொண்டு வந்துடலாம். லைவுமே இப்போ வந்து ஸ்க்ரீன் காஸ்ட் லைவ்னு சொல்லிட்டு நம்ம முகத்தை காமிச்சு தான் லைவ் போடணும்னு இல்லை, நல்ல கண்டென்ட்டாக எடுத்து எடுத்து நீங்களாக எடிட் பண்ணி நீங்களே அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் காஸ்ட் லைவ்னு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதை வந்து ஒரு one hour two hour three ஹவர்னு நீங்கள் வந்து போடணும். லைவ் போட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா வாட்ச் அவர் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஒன் இயரில் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் அவர் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ணலாம். நான் வந்து லைவ் போட்டு தான் வந்து மா வாட்ச் அவர் கொண்டு வந்து தான் வந்து மானிட்டைசேஷன் பண்ணேன். ஏன்னா எனக்கு வந்து ஷார்ட்ஸ் வந்து அச்சீவ் பண்ண முடியல. பேசிக் ரீசன் வந்து அதுதான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் கோலமாக போட்டிருப்பேன், அப்புறம் பெட்ஸை பற்றி காமிச்சிருப்பேன், அப்புறம் குக்கிங் போட்டிருப்பேன், அப்புறம் காமெடி பண்ணி பார்த்தேன். இப்படி நிறைய நான் வந்து கொலாப்ஸ் பண்ணதுனால எனக்கு வந்து சேனல் க்ரோ ஆகிறதுக்கே வந்து எனக்கு ஒன் இயர் தேவை. மானிட்டைசேஷன் பண்ணுறதுக்கும் ஒன் இயர் ஆச்சு. இப்போது அதை வந்து ஒரு க்ரோ வளர்ச்சியை கொண்டு வர்றதுக்குமே வந்து எனக்கு வந்து ஒன் இயர் ஆச்சு. இப்போது இன்னும் நான் இன்னும் எஃபோர்ட் போட்டால் தான் வந்து எனக்கு வந்து மந்த் ஆன் மந்த் இன்னும் சேலரியெல்லாம் வரல. ஸோ எடுக்கிற அளவுக்கு நான் வந்து எஃபோர்ட் போட்டுட்ருக்கேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். நீங்கள் லேடிஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு மெயினாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது, ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். மெயில் ஐடி, ஒரு ஃபோன் நம்பர், ஓகேங்களா? ஒரு ஃபோன் நம்பருக்கு ரெண்டு சேனல் இருக்கலாம். அதை தாண்டி நீங்கள் வந்து சேனல் க்ரியேட் பண்ண முடியாது. ஸோ ஏற்கனவே உங்ககிட்ட மெயில் ஐடி இருக்குது, நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்லாம் போட்டு ஆக்டிவாக வச்சுருக்கீங்க, ஒரு மெயில் ஐடி இருக்குது அப்படின்னாலே நீங்கள் அதில் யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்களா, அதில் வந்து ப்ளஸ் பட்டன் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஷாட்டில் வீடியோ எடிட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் வந்து போடலாம். மோட்டிவேஷன் கூட நீங்கள் வந்து போடலாம். அதுக்காக ரொம்ப சிம்பிளாக எடிட் பண்ணி போட்டு எனக்கு வந்து நான் காசு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அது ப்ரொஃபஷ்னலாகவே நீங்கள் வந்து பண்ணணும். இப்போ நான் போட்டிருக்கிற ஷார்ட்ஸில் நீங்கள் போய் பாருங்கள், அது எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இருக்குது, எவ்வளோ நேரம் நான் வந்து அதை போட்டிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஐடியா தெரியும். சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருக்குது, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் வந்து இன்ஸ்டாவில் கூட என் ஃபோன் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். அது என்னால் பண்ண முடியும். அதே மாதிரி யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப பொறுமை ரொம்ப அவசியம். உடனேலாம் வந்து பணம் கிடச்சிடவே கிடச்சிடாது, ரொம்ப பொறுமை அவசியம். சில நேரத்தில் இந்த யூடியூபே விட்டுறலாம் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து தோணும். லைவ்லாம் போடுறோம் அப்படின்னா பேட் கமெண்ட் போட்டு அதை வந்து நான் நமக்கு அதை அதை போட்டு அதை ரசிக்கிறதுக்குனே one of the set peoples வந்து இருப்பாங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணி, நம்ம ஹார்ஷாக பேசினா வந்து லைவ் வியூ போகாது, இப்படி ஏகப்பட்டது இருக்குது. நம்ம வந்து பொறுமை வேணும். மெயினாக வந்து பணம் வந்து உடனே கிடைக்காது, நம்ம போடுற எஃபோர்ட்டை பொறுத்து தான், கண்டென்ட்டை பொறுத்தது, எஃபோர்ட்டை பொறுத்தது. ஃபோன் வந்து ரொம்ப கிளியராலாம் இல்லை மேம் அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பேசிக்காக எடுத்து ஏர்ன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சப்போஸ் கண்டென்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெக்கமெண்ட் ஆயிரும். பார்க்குறாங்க அப்படின்னா, ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெக்கமெண்ட் ஆயிரும். என்கிட்ட சிம்பிளான ஃபோன் தான் இருக்குது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இருக்கிற ஃபோனில் ஃபஸ்ட்டு மானிட்டைசேஷன் அளவுக்கு நீங்கள் வந்து கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்புறமா அதில் கிடைக்கிற வருமானத்தில் கூட நீங்கள் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான வந்து ஃபோன் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட உழைப்பு, அப்புறம் வந்து பொறுமை. யூடியூப் வந்து உடனே வருமானம் இருக்காது. ஆனால் நம்ம தொந்த நமக்கு வந்து தொந்தரவே இருக்காது. நம்ம வீட்டு வேலையை அழகாக முடிக்க போகிறோம், கிடைக்கிற டைமில் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ண போகிறோம். இப்படியே பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெட்டரான ரிசல்ட் இருக்குது. ஒரு ஏர்னிங் சில ஒரு டூ இயர்ஸ் கழித்து ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு ஏர்னிங் வந்து உங்களால் எடுக்க முடியும். அதுவும் மந்த் ஆன் மந்த் கிடைக்குமானா அதுவும் வாய்ப்பு இல்லை. செலிப்ரிட்டிஸ்க்கெலாம் வந்து போகும். பட் ஏதோ ஒரு இன்கம், ஓகேங்களா? சும்மா இருக்காமல் ஏதோ ஒரு இன்கம் பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து யூடியூப் பண்ணலாம். எனக்கு வந்து மந்த் ஆன் மந்த் வரல அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிற உங்களுக்கு வந்து மந்த் ஆன் மந்த் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா லைவ் வந்து மெம்பர்ஷிப் லைவ் அப்படியெல்லாம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா லைவுக்குன்னு ஆடியன்ஸ் இருக்காங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பர் சாட், மெம்பர்ஷிப் இதெல்லாம் போட்டு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் best part time job வந்து யூடியூபாக இருக்காது, வேறு ஒன்றத்தை பற்றி நான் வந்து சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். வாழ்க வளமுடன். Thank you.